Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியனோட வீட்டு முன்னாடி நின்று தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்ருக்கிறாரு இங்கே குமாரோட அப்பா சக்திவேல். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை பெருசாக்கி பாண்டியன் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும், என் பையனை தேடி வீட்டுக்கு வந்து அந்த அந்த கதிரும் செந்திலும் என்னென்ன செஞ்சாங்க, அவங்கள நான் சும்மா விடுறதா அப்படின்னு கோவமாக அரசியை பற்றி தப்பு தப்பாக பேசி திட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. உடனே அங்கேருந்து வந்து செந்திலும் கதிரும், இந்த பிரச்சனையை இப்படியே நீங்கள் விடலை, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் தங்கச்சியை பற்றி பேசவோ என் வீட்டில் உள்ளவங்களை பற்றி பேசவோ உங்களுக்கெல்லாம் முதல்ல என்ன தகுதி இருக்குது அப்படின்னு பிரச்சனை பெருசாகிட்டே இருக்குது. அங்கே வந்த ராஜியும், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இவங்க கிட்டலாம் போய் பேசுகிறீங்க, என் அண்ணன் இந்த குமார் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு எல்லாருக்கும் தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் என் சித்தப்பா இப்படி வேணும்னே பாண்டியன் மாமாவை அவமானப்படுத்தணும்னு பேசிகிட்டு இருக்காரு, நீ வா கதிரு அப்படின்னு சொல்லி அங்கே செந்திலையும் கதிரையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. முத்துவேல் அங்கே வீட்டுக்கு வந்த சக்திவேல் கிட்ட கேட்குறாரு, சக்திவேலு உன்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், நீ கண்டிப்பாக சொல்லணும். இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கும்போது நீ என்னவோ இது எல்லாத்தையும் பெருசாக எடுத்துக்காம உன் பையன் குமார் செஞ்சது தப்பே இல்லைன்ற மாதிரி நினைக்கிறியே, அப்போ நீ தான் திட்டம் போட்டு கொடுத்து இப்படிலாம் செய்ய சொன்னியா என்ன அப்படின்னு கேட்டு இங்கே குமாரை வெளுத்து வாங்குறாரு முத்துவேல். உடனே குமாரும், இதில் என்ன தப்பு இருக்குது பெரியப்பா, நான் வேணும்னே தான் செஞ்சேன், அது மட்டும் இல்லை அந்த பாண்டியன் திட்டம் போட்டு கொடுத்து கதிர் வேணும்னே நம்ம வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போய் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தி தலைகுனிய வச்சான்ல, அப்படி தான் நானும் செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன சொல்கிற, அப்போ வேணும்னே ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் இதெல்லாம் செஞ்சிங்களான்னு கேட்க அங்கே இருந்த வீட்டில் உள்ள அப்பத்தாவாக இருக்கட்டும், குமாரோட அம்மா, வடிவுன்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உண்மையாகவே இங்கே வந்து பிடிச்சு போய் அரசியை வந்து இவன் விரும்பலை, இந்த மாதிரி திட்டம் போட்டு அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு தான் இதெல்லாம் செஞ்சுருக்கான் அப்படின்னு எல்லாருமே பார்க்க குமாரோட அம்மா ரொம்ப கோவமாக குமாரை வெளுத்து வாங்குறாங்க. எனக்கு தெரியும் நீ திருந்தவே மாட்டேன்னு, ஆனால் இப்படிப்பட்ட வேலையை அது உங்கள் அப்பா கூட சேர்ந்துட்டு செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இங்கே முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாரும் குமாரை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜி தானே, நம்ம குடும்பத்தை அவ அவமானப்படுத்திட்டு போனான், அதனால் என் பையனுக்கு எந்த ஒரு வரனும் அமையாமல் இப்போ வரைக்கும் கல்யாணம் முடியாமல் இருக்கான், அவன் செஞ்சதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை, யாரும் தேவையில்லாமல் என் பையன் குமாரை திட்டுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல முத்துவேல் ரொம்ப கோவமாக சக்திவேலை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு வேணும்னே சக்திவேல் வந்து அந்த பேச்சு பேசிட்டு போனதெல்லாம் நினச்சி பார்த்து இங்கே பாண்டியன் ரொம்ப அழுகிறாரு. என்னெல்லாம் யாரும் இப்படி தப்பாக பேசுனதே இல்லை, அதுவும் இந்த அரசியால், ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்த இந்த அரசியால் யார் யாரோ வந்து என் வீட்டு வாசலில் நின்று என்னை அவமானப்படுத்தி பேசிட்டு போகிறாங்களே அப்படின்னு பாண்டியன் கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு கோமதி ரொம்பவே கோவமாக அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, போதுமா உனக்கு இப்போ சந்தோஷம் தானே, என் அண்ணன்கள்லாம் ஒரு ஆளுன்னு அவங்க என் வீட்டு வாசலில் நின்று என் வீட்டுக்காரரையும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையும் என்ன பேச்சு பேசிட்டு போகிறாங்கன்னு பாத்தியா, உன் பொண்ணை உனக்கு ஒழுங்காக வளர்க்க முடியலையான்னு கேட்குறாங்க. நாங்கள் செஞ்ச தப்பு தானே, உன் மேலே நம்பிக்கை வைக்க போய் தானே இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க, அப்போவே நீ படித்ததெல்லாம் போதும்னு வீட்டு வேலையை பார்க்க வச்சுருந்தா நாங்கள் இப்படி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டோம்ல. உன் பொண்ணு படிக்க போகிறேன்னு எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்காளே, அவளை போய் நம்புற என் பையனை அவமானப்படுத்த உன் பசங்க ரெண்டு பேரும் வராங்களான்னு கேள்வி கேட்குறாரு. இப்போ என் அண்ணன்க பேசுறதுக்கு நாங்கள் என்ன போய் பதில் சொல்கிறது? அப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டு வந்து எங்களை தலை குனிய வச்சுட்டியே அரசி அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க கோமதி. உடனே அரசியும், அம்மா நான் இனி இந்த தப்பை செய்ய மாட்டேன்னு நான் தான் சொல்கிறேனேம்மா, மறுபடியும் மறுபடியும் அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு என்னையே திட்டிகிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்? என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்கம்மா. அப்பா என்கிட்ட பேச மாட்டேன்னு இருக்காரு, அப்பாவை பேச வைங்கம்மா. இனி கண்டிப்பாக நான் தப்பு செய்ய மாட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்க. எந்த தப்பு செஞ்சால் இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் செஞ்சிட்டேன். நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கேன்னு நினச்சிதாம்மா இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டேன். குமாரை கல்யாணம் பண்ணால் இப்படி பிரச்சனை வராது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடலாம் நினச்சேம்மா. ஆனால் இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்பா என்னால் இப்படி அவமானப்பட்டு தலை குனிஞ்சி அழுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா. குமாரை நம்பி நான் தாம்மா இப்போ ஏமாந்து போய் நிற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி இங்கே ரொம்ப அழுகுறாங்க அரசி. இதெல்லாம் பார்த்துட்டு நிற்கிற சுகன்யாவுக்கு கோவமாக வருது. இப்போ என்ன பெருசாக நடந்துருச்சுன்னு இவங்க எல்லாரும் பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே போகிறாங்க. அந்த குமார் வீட்டில் என்ன இல்லை, அவ்வளோ வசதி வாய்ப்போடு இருக்காங்க. பேசாமல் குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்னவா இவங்களுக்கு? இப்போ குமார் கூட வெளியில் போயிட்டு வந்துட்டான்னு இந்த பேச்சு பேசுகிறாங்க. நாம் நினச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அரசியும், அப்பா அழாதீங்கப்பா, நான் செஞ்சது தப்பு தான், என்னால் தான் இங்கே குமார் வீட்டில் உள்ளவங்க உங்களை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நீங்கள் என்னை நல்லா தான்ப்பா வளர்த்தீங்க, நான் தான் பேசுகிறவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களை இப்படி தலகுனிய வச்சுட்டேன். இனி அப்படி கண்டிப்பாக செய்ய மாட்டேன், படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்துவேன். நீங்கள் நினச்ச மாதிரியே நான் நல்லா படித்து பெரிய ஆளாவேன்ப்பா. இனி அது மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்குமே தவிர்த்து மற்றபடி அந்த குமார் பக்கமே நான் போக மாட்டேன், குமார்கிட்ட பேச மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே சரவணன் சொல்கிறாரு, போதும் போதும், படிக்கிறேன்னு சொல்லி இத்தனை நாள் எங்களை ஏமாத்துனதே போதும், மறுபடியும் படிக்க போகிறேன்னு சொல்லி அந்த குமாருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறது, குமார்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறதுன்னு எங்களை அவமானப்படுத்தலான்னு பார்க்குறியா? அந்த குமாரை எப்படி நாங்கள் நம்பலையோ அதே மாதிரி உன்னையும் நாங்கள் நம்பவே மாட்டோம். அந்த குமார் சொன்னான்னு அவனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு வர நீ யோசிச்சிருக்கியே, அந்த குமாரால் எப்படி இந்த குடும்பம் ஒன்று சேரும்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? அவன் என்ன சொன்னாலும் நீ நம்பிருவியா? உன்னை படிக்க வச்சிருக்கோமே, தெளிவாக யோசிக்கக்கூடிய கொஞ்சம் கூட ஒரு எண்ணம் இல்லை உனக்கு. அந்த குமார் சொன்னதை ஒரு சின்ன குழந்தை கூட நம்பாது. அப்படி இருக்கும்போது நீ நம்பி ஏமாறுறதுக்கு தான் உன்னை படிக்க வச்சாங்களா? நீ ஒன்று இனி படிக்க போகவும் வேண்டாம், அப்பா சொன்ன நினச்ச மாதிரி பெரிய ஆளாகவும் வேண்டாம், வீட்டில் இருந்து அம்மா கிட்ட முதல்ல சமையலை கற்றுக்க, அதுவே போதும் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாக சரவணன் செந்தில்னு எல்லாருமே பேசிகிட்டு இருக்க, அதுக்குடனே கோமதியும், இதை தான் நான் அப்போவே சொன்னேன், யார் நம்புனீங்க? எல்லாரும் இவ மேலே நம்பிக்கை வச்சிங்க, அதனால தான் இந்த அரசியால் எல்லாரும் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கோம். உன் அப்பாவோட நிலைமையை பாரு. இதே எங்கள் அண்ணனுங்க பேசின பேச்சுக்கு முன்னாடி மாதிரி உங்கள் அப்பா இருந்திருந்தா என் அண்ணனுங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு வெளுத்து வாங்கியிருப்பாங்க. குமார சும்மா விட்டுருப்பாரா என் வீட்டுக்காரரு?
ஆனால் இந்த அரசியால் அவமானப்பட்டுல நிற்கிறாரு. வெளியில போய் எங்கள் அண்ணனுங்க கிட்டையும் அந்த குமார் முன்னாடியும் பேச முடியாம தலை குனிஞ்சில நிற்கிறாரு என் வீட்டுக்காரர். இப்படி செஞ்சுட்டாலே இந்த அரசி, நீ எல்லாம் இனி படிச்சு என்ன செய்ய போற, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்படி அந்த குமார் சொன்னதெல்லாம் கேட்டு நம்பிட்டு வந்திருக்கிற, மறுபடியும் உன்னை படிக்க அனுப்புவோம் வேற நினச்சிட்டு இருக்கியா? போதுமா போதும், உன்னால் நாங்கள் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் வெளியில் நாங்கள் தலை காட்ட முடியாது. உன் அப்பா எப்படி போய் கடையில் இருப்பார்? வரவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்களே, அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகிறது உன்னால்? போதும் போதும், நீ இனிமேல் படிக்க போகவும் வேண்டாம், உன்னால் நாங்கள் அவமானப்படவும் வேண்டாம், உன்னால் நாங்கள் பட்ட அவமானம் வரைக்கும் போதும் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே இங்கே வந்து மீனாவும் இங்கே தங்கமயிலும் ரொம்பவே அழுதுட்டு இருந்த கோமதியை உள்ளே கூட்டிகிட்டு போய் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை இப்படியே அழுதுட்டு இருந்தா எப்படி? மாமாவுக்கு நீங்கள் தான் ஒரு துணையாக இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும். நீங்களும் அழுதுகிட்டே இருக்க மாமாவால் இதை தாங்க முடியல. அதுவும் அரசின உடனே அவரால் கொஞ்சம் கூட தாங்க முடியல. நீங்கள் தான் மாமாவை பார்த்துக்கணும் அத்தை. போதும் அத்தை, நீங்கள் அழுத வரைக்கும் போதும். அரசி இனி திருந்தி இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டா. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கத்த. வீட்டில் சமைச்சு வச்சுருக்கோம், முதல்ல சாப்பிடுங்க. எவ்வளோ நேரம் தான் இப்படியே அழுதுட்டு இருப்பீங்க? அப்புறம் உங்களுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னத்தை நாங்கள் செய்கிறது அப்படின்ற மாதிரி புரிய வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சுகன்யா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அரசியோட மனசை இவங்க எல்லாரும் மாத்திருவாங்க போல, அப்படி நடக்கக்கூடாது. அரசி கண்டிப்பாக அந்த குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த வீட்டில் உள்ளவங்க இதுக்கு மேலே அவமானப்பட்டு நிற்பாங்க. அதை பார்த்து நான் சந்தோஷப்பட முடியும். இந்த வீட்டில் வாழ்கிறதுக்காகவா நான் வந்திருக்கேன்? இந்த வீட்டை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மெதுவாக போன அங்கே சுகன்யாவும், அரசி அழாத அரசி, அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அரசி, நீ வா ஏன் அப்படின்னு சொல்ல அங்கே வந்த ராஜி, சித்தி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, நான் அரசிக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். எது நல்லது எது செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னால் கண்டிப்பாக அரசி புரிஞ்சுப்பா. என் அண்ணனை பற்றி எனக்கு நல்லா தெரியும் உங்களை விட. அதனால் அரசிக்கிட்ட நான் பக்குவமாக பேசிக்கிறேன், நீங்கள் போய் வேற வேலையை பாருங்கன்னு சுகன்யாவை அங்கேருந்து அனுப்பிட்டு அரசியை தனியாக கூட்டிகிட்டு போய் இங்கே ராஜி பேசுகிறாங்க. அரசி ரொம்ப அழுகுறாங்க. அண்ணி நான் என்ன அண்ணி அவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டேன், நம்ம குடும்பத்துக்காக தானே அண்ணி இப்படி செஞ்சேன். நீங்களும் கதிரண்ணனும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப இங்கே எல்லா குடும்பமும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு நினச்சா பிரச்சனை அதிகமாக தான் ஆச்சு. இப்போ நானும் குமாரும் கல்யாணம் பண்ணால் எப்படியாவது ரெண்டு குடும்பமும் ஒன்றாயிரும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சி தான் குமார் சொன்னதை நம்பி நான் வந்து பேச ஆரம்பித்தேன். வெளியில் போனதெல்லாம் தப்பு தான், இருந்தாலும் அதுக்காக இப்படி பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. என் அப்பா என்கிட்ட பேசாமல் இப்படி தலை குனிஞ்சு இருக்காரு, உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் வந்து இப்படி பிரச்சனை செய்கிறாங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல அண்ணி அப்படின்னு அரசி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, பாத்தியா பிரச்சனை செஞ்சது அந்த குமார், ஆனால் எங்கள் சித்தப்பா குமாருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா தப்பும் நீ தான் செஞ்சுருக்கேன்னு நம்ம வாசலில் நின்று அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஒன்றை பற்றி தெரிய வைக்கணும்னு என்ன பேச்சு பேசுகிறாருன்னு. அப்போ இதுலேயே புரியல, என் அண்ணனும் சித்தப்பாவும் திட்டம் போட்டு தான் இப்படி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த ஒன்றை விரும்புகிறதா சொல்லி எங்கள் அண்ணன் உன்கிட்ட நடிச்சிருக்கான், உன் மனசை மாற்றிருக்கான், உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போய் உன்னை எப்படியாவது நல்லபடியாக சமாளித்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் நீ சந்தோஷமாக என் அண்ணன் கூட வாழ முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நான் எப்படி கதரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே வந்தனோ அதே மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் மாமாவை தலை குனிய வச்சு உன்னை அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ வைக்காமல் ஒவ்வொரு நாளும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் அழணும் அப்படின்றது தான் என்னுடைய சித்தப்பா அண்ணனோட ஒரே எண்ணம். அதுக்காக தான் இப்படியெல்லாம் அவன் செஞ்சிட்ருக்கானே தவிர்த்து உன் மேலே உண்மையான பாசம் வச்சு எங்கள் அண்ணன் உன்னை விரும்பவே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா குமாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். குமார் அப்படி செய்கிற ஆளும் இல்லை. அவனுக்கு தெரிஞ்சது எல்லாமே அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போகிறது வரது பிரச்சனை செய்கிறது தான். மற்றபடி இப்படி அவன் பொண்ணுங்க கிட்ட பேசுனதும் இல்லை, பழகுனதும் கிடையாது. உன்னை விரும்புகிறேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான். அதனால தான் என் சித்தப்பா வந்து இந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்கி அந்த பேச்சு பேசிட்டு போகிறாரு. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? ஏன் அரசி, உனக்கு மனசில் அப்படி ஆசை இருந்தா எங்ககிட்டயாவது சொல்லியிருக்கலாமே. உனக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம். நல்லா படித்து நீ முன்னேறுவன் தானே நாங்களும் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தோம். ஆனால் மாமாவை பார்த்தியா, அவர் இப்போ பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்காரு. சாப்பிட முடியாமல் அவருக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். எப்படி போய் கடையில் இருப்பார்? உன்னை எவ்வளோ நம்பினாரு. அதுக்காக தானே நீ நல்லா படிக்கணும், எங்கள் எல்லார விடையும் உன் மேலே மட்டும்தான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாரு. அதனால தான் மாமாவும் அத்தையும் இப்படி அழுதுட்ருக்காங்க. வேண்டாம், நீ இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோ. என் அண்ணனை நம்புன உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு நீ தான் ஏமாந்து போய் நிற்ப. அவனால் கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கவே முடியாது. அவன் இந்த குடும்பத்தை அவமானப்படுத்த அந்த வீட்டில் உன்னை கூட்டிகிட்டு போய் உன்னை கஷ்டப்படுத்தணும், உனக்கு தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சு அதை பார்த்து என் சித்தப்பாவும் என் அண்ணனும் சிரிப்பாங்க. அப்புறம்தான் உனக்கு தெரிய வரும் தப்பான முடிவெடுத்து இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு. அதுக்கு முன்னாடியே நீ தெளிவாக அவன்கிட்ட இருந்து அவனை வேண்டான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து உன் வேலையை பார்த்துட்டு படிச்சேன்னா உனக்கு கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை அமையும். அதுக்கு நாங்கள் எல்லாரும் உனக்கு துணையாக இருப்போம். நீ இதெல்லாம் மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு புரியுது அண்ணி, ஆனாலும் இதெல்லாம் வெளியில் சொன்னால் பிரச்சனையாயிரும்னு சொல்லி இங்கே எல்லாரும் சொன்னாங்க. ஆமாம், எல்லாரும்னு சொல்கிற, யாரை சொல்கிற அப்படின்னு கேட்க, அது வேற யாரும் இல்லை, அத்தையும் தான். குமார் ரொம்ப நல்ல பையன், உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்னு என்கிட்ட இதெல்லாம் சொல்லி புரிய வச்சாங்க. நான் குமார்கிட்ட பேசக்கூடாது, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் ரொம்ப பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எப்படியும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அத்தை இப்படியெல்லாம் குமாரை பற்றி புகழ்ந்து பேச நானும் மனசு மாறிட்டேன். அத்தையால் தான் நான் தைரியமாக குமார் கூட வெளியிலேயே போனேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தாங்க முடியாமல் பேரதிர்ச்சி அடைகிறாங்க ராஜி. என்ன சொல்கிற, சித்தியா உன்னை கூட்டிகிட்டு போனாங்க, அவங்க கூடயா நீ போனேன்னு கேட்க, ஆமாம், வெளியில் சொன்னாலே இங்கே பழனி மாமாவுக்கும் ரொம்பவே கோவம் வரும், அதனால தான் நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். இப்போ கூட என்கிட்ட வந்து பேசணுன்னு அவங்க இதை சொல்ல தான் நினச்சிருப்பாங்க, மனசு மாறிடாத அரசின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, அரசி நீ சின்ன பொண்ணு, உனக்கு இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, வாழ்க்கையில் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு உன் மனசை நீ மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீ எல்லாத்துலேயும் உறுதியாக இருக்கணும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. உனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்யணும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்ற நீ உன் மனசெல்லாம் மாற்றிக்க கூடாது. அப்போ அத்தை தான் இதுக்கு காரணமா? அவங்க தான் உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம், அங்கே குமார் கூட நான் வெளியில் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு நான் வரேன், நீ கவலைப்படாத, அப்படியே பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்தது அத்தை. அவங்கள நம்பி தான் போனேன். அதுக்கப்புறம் என்னையும் குமாரையும் அங்கே வந்து போக வச்சுட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரொம்ப முடியலன்னு போயிட்டாங்க. நானும் இப்படி அண்ணங்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். இதில் நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ சுகன்யா சித்தி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத ராஜியும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ராஜி சொல்கிறாங்க, உனக்காக உன் அண்ணனுங்க, உன் அண்ணிங்க, உன் அப்பா அம்மான்னு எல்லாரும் இருக்கும். நான் சுகன்யா சித்திக்கிட்ட பேசி புரிய வச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட சித்தப்பாவும் அப்பாவும் தானே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதனால அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீ நம்பாத. என் அண்ணன் எப்படின்னு எனக்கு தெரியும். நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எங்கள் அண்ணனுக்கோ என் அப்பா சித்தப்பான்னு யாருக்கும் பிடிக்கல. அதெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு தான் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. நீ படிக்கணும் அப்படின்னு உறுதியாக இருந்தால் படித்து நல்லபடியாக முன்னேறு. ஆனால் மறுபடியும் என் அண்ணன் பேச்சை கேட்ட உனக்கு வாழ்க்கையில் என்றைக்கும் சந்தோஷமே இருக்காது அப்படின்னு புரிய வைக்க இங்கே அரசி குமாரோட இந்த குணத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. குமார் அப்போ நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருக்கான், இப்படி ஒரு தப்பான வேலையை செஞ்சு என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டேனே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க அரசி. இங்கே வீட்டில் அரசி வேற வழி இல்லாமல் செந்தில், சரவணன், கதிர்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்குறாங்க. என்னால் என் அண்ணனுங்க இப்படியெல்லாம் வந்து பிரச்சனையில் இருக்காங்க, சாப்பிடாம என்னை பற்றியே நினச்சிட்ருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு இங்கே சரவணன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சரவணன் சொல்லிடுறாரு, என்கிட்ட நீ பேசவே பேசாத, என் அப்பாவை தலகுனிய வச்சு அவமானப்படுத்திட்ட, உன்னை மாதிரி ஒரு ஆளை நான் பார்க்கவே இல்லை, அதுவும் நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. செந்தில் பதில் பேசாமல் அங்கேருந்து போயிடுறாரு. கதிர் சொல்கிறாரு, அந்த குமாரை நம்பி நீ ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் நாங்கள் எல்லாரும் கோவப்பட்டோமே தவிர்த்து மற்றபடி உன் மேலே எனக்கெல்லாம் எந்த கோவமும் இல்லை, இனியாவது புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ரொம்ப அழுதுட்டு இருந்த கோமதி கிட்ட போகிறாங்க. அம்மா, நான் இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறேம்மா, படிக்கிறேன் படிக்கிறேன்னு பொய் சொல்லி உங்களை ஏமாற்ற மாட்டேம்மா அப்படின்னு சொல்ல, போதும் போதும், நீ வீட்டு வேலையும் பார்க்க வேண்டாம், நீ எனக்கு உதவி செய்யவும் வேண்டாம், இங்கேருந்து போ, உன் முகத்தில் முழிக்கவே பிடிக்கல, கொடுக்கறத சாப்பிட்டுட்டு இனி ஒழுங்காக சொல்கிற வேலையெல்லாம் செய், வெளியில் போய் படிக்கணும்னு நீ நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா அப்படி மட்டும் சொல்லாதீங்கம்மா, நான் படித்து முன்னேற வேண்டாமா, செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு படிக்க வேண்டான்னு சொன்னால் அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்ல, என்கிட்ட பேசாதன்னு சொன்னல, உன் அப்பா என்னைக்கு நீ காலேஜுக்கு போகலான்னு சொல்கிறாரோ அது வரைக்கும் நீ வீட்டிலையே இரு, உன் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, என்னையே ஏமாத்திட்டல்லே நீ அப்படின்னு கோமதி இன்னொரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க.
என்ன செய்யனே தெரியாமல் ரூமில் கடைக்கும் போகாமல் சாப்பிடவும் செய்யாமல் ரொம்பவே அழுதுட்ருக்க இங்கே பாண்டியன்கிட்ட இங்கே மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க அரசி. அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, என் மேலே நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா நான் செஞ்ச இந்த வேலையெல்லாம் தாங்கிக்க முடியாமல் 2 நாள் சாப்பிடாம இருப்பீங்கன்னு எனக்கு புரிய வருதுப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் இப்படி இனிமேல் செய்யவே மாட்டேன். நான் வந்து நீங்கள் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு கல்யாணத்தை பற்றி பேச வந்த சொந்தக்காரங்க கிட்டலாம் என்னை பெருமையாக பேசி இப்போதைக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் வேண்டாம், அவள் படித்து முன்னேறணும், நான் சொன்ன மாதிரி தான் என் பொண்ணு இருப்பான்னு நீங்கள் சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டேன்ல. நான் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்காமல் அந்த குமாரை நம்பினது பெரிய தப்பு. அவன் என்ன சொல்லியிருந்தாலும் நான் கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருந்திருக்கணும். குமார் சொன்னதெல்லாம் கேட்டு மனசு மாறி இருக்கக்கூடாது. வாங்கப்பா சாப்பிடுங்கப்பா, எனக்காக நீங்கள் சாப்பிடாம இருக்காதீங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, இனி இப்படி தப்பை பண்ணவே மாட்டேன்னு அரசி ரொம்பவே அழுக. அரசி என்ன பேசினாலும் தாங்கிக்க முடியாத இங்கே பாண்டியன் பதில் பேசாமல் அமைதியாகவே இருக்காரு. அங்கே வந்த கோமதியும் போய் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நடிக்காத, நீ பேசாமல் வெளியில் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு வா, அப்போதான் ஒவ்வொரு வேலையாக உனக்கு செய்ய சொன்னாதான் கொஞ்சமாவது வீட்டில் வேலை செய்யணுன்ற பொறுப்பு வரும். நீ படித்தா மட்டும் போதும்னு வீட்டு வேலையை செய்ய வேண்டாம் நான் நினச்சேன்ல, அதுதான் பெரிய தப்பு. இனி எல்லா வீட்டில் உள்ள வேலையும் நீ தான் பார்க்கணும் போ அப்படின்னு சொல்ல வெளியில் ஒவ்வொன்றையும் எடுத்து வச்சு சுத்தம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த குமாரை பார்த்துட்டு இங்கேருந்து சுகன்யா சொல்கிறாங்க, நீ வந்து மெதுவாக பேசு, ஏற்கனவே இவன் மனசெல்லாம் மாற்றிருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் உன்கிட்ட இங்கே இனிமேல் அரசி பேசவே கூடாதுன்ற மாதிரி சொல்லி வச்சிட்ருக்காங்க. அதுலேயும் உன் தங்கச்சி இருக்காளே அந்த ராஜி, அவ அரசியை தனியாக கூட்டிகிட்டு போய் உன்னை பற்றி சொல்லி இனி இங்கே குமாரை நம்புன உனக்கு வாழ்க்கையே இல்லை, அவன் உன்னை ஏமாத்திட்டு இருக்கான்னு உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டா. ஆனாலும் நீ மறுபடியும் வந்து பேசினா அரசியோட மனசை சீக்கிரமாக மாற்றிடலாம். நீ அரசியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணு, அதுதான் நல்லது. இந்த குடும்பம் நீ அரசி கூட வெளியில போனதையே தாங்கிக்க முடியாம 2 நாள் சாப்பிடாம அழுதுட்டு இருக்காங்க. இதுலயும் நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு வை அரசிய, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் இப்படி நடந்துருச்சேன்னு அவமானத்துல வேற மாதிரி முடிவே எடுத்துருவாங்க. அதனால மறுபடியும் நீ இந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ அரசிக்கிட்ட வந்து பேசினாதான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அக்கம் பக்கத்துல யாரும் இருக்காங்களான்னு பயந்துகிட்டே குமார் பார்த்துட்டு, ஏற்கனவே இப்பதான் பிரச்சனை வந்திருக்கு, நான் வேற வந்து இந்த அரசிக்கிட்ட பேச அரசியோட அண்ணன்க யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க, இதுலயும் என் பெரியப்பா பார்த்தா அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் மெதுவாக வந்து அரசிக்கிட்ட பேச வராரு. அரசி எப்படியும் நான் என்ன சொன்னாலும் நம்புவா அப்படின்ற நம்பிக்கையில வந்து அரசி அப்படின்னு சொல்ல உடனே அரசியும் பதில் பேசாம அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே குமார் சொல்றாரு, அரசி என்னை பாரு அரசி, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி சீக்கிரமா நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்ல அரசி ஒண்ணுமே சொல்லலை. உடனே குமார் சொல்றாரு, என் மேலதான் தப்பு, உன்னை நான் வெளியில கூட்டிட்டு போயிருக்க கூடாது. இப்ப பாரு, உன் வீட்லயும் பிரச்சனை வந்துருச்சு, என் வீட்லயும் என் அப்பா பெரியப்பான்னு எல்லாரும் என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க தெரியுமா. ஆனாலும் என்னால் உன்னை மறக்க முடியல. பேசாம வா அரசி, நம்ம போய் எங்கேயாவது கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த 2 குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராமல் உன் வீட்லேயும் என்னையும் உன்னையும் ஏற்றுப்பாங்க, என் வீட்லேயும் உன்னையும் என்னையும் ஏற்றுப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராதுல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க அரசி திரும்பி சொல்கிறாங்க, இன்னுமா உன்னை நான் நம்புவேன் நினச்சிட்டு இருக்க? உன்னால் என் அப்பா சாப்பிடாம அழுதுகிட்டு இருக்காரு. கடைக்கு கூட போகாம இத்தனை நாள் இப்படி என் அப்பா வீட்டுக்குள்ளேயே இருந்து நான் பார்த்ததே இல்லை. என் அப்பாவையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு உன் அப்பா சொல்லி கொடுத்த மாதிரியே நல்லா நடிச்சு என்னை ஏமாத்திட்ட. நீங்கள் ரெண்டு பேரும் போட்ட திட்டத்தில் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். உன் அப்பா அந்த பேச்சு பேசுகிறாரு. மறுபடியும் உன்கிட்ட நான் சிரித்து பேசுவேன், உன்னை ஏற்றுப்பேன்னு நினச்சி வந்து இப்படி நின்றுட்டுருக்கியே, என்னை ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்தது? மரியாதையாக இங்கேருந்து போயிரு. இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னை நான் விரும்புகிறேன்னு பொய் சொல்லி ஏமாத்தினேன் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன். இனி நான் உன்னை நம்பவே மாட்டேன். உனக்கு சப்போர்ட் பண்ண சுகன்யா அத்தை வேற இருக்காங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நான் வெளியில வந்தேன் பத்தியா, அதுதான் என்னுடைய பெரிய தப்பு. படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காம உன் பேச்சை கேட்டு நான் மனசெல்லாம் மாறி என் குடும்பத்தை பற்றி யோசிக்காம உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னைக்கும் என் வாழ்க்கையில் நீ வரலான்னு மட்டும் நினைக்காத. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையும் அவமானப்படுத்தி என் குடும்பத்தையும் தலகுனிய வச்சு நீயும் உன் அப்பாவும் சந்தோஷப்படலான்னு திட்டம் போட்டால் அதெல்லாம் நடந்துருமா? எனக்குன்னு குடும்பம் இருக்குது, எனக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். உன்னையும் அந்த சுகன்யா அத்தையவும் நான் சும்மா விட மாட்டேன். எல்லார்கிட்டையும் சொல்லி உங்களை பாரு என்ன செய்கிறேன்னு. இன்னொரு முறை என் பக்கம் வந்த அவ்வளவுதான், இப்படியே கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமார், இல்ல அரசி, யாரோ என்னை பற்றி உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருக்காங்க. அதான் சுகன்யா சித்தி சொன்னாங்கல்ல, நான் இந்த ரொம்ப நல்லவன், நான் திருந்திட்டேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, மறுபடியும் உன்னை நம்பி ஏமாற நான் தயாராகவே இல்லை. என் அப்பா அம்மா அழுதுட்டு இருக்காங்க, மறுபடியும் உன் பேச்சை கேட்டு மனசு மாறுவேன், உன்னை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைக்கவே நினைக்காத, போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல அரசி அப்படின்னு சொல்லும் போதே பலார் பலார்னு குமாரை வெளுத்து வாங்குறாங்க. இதுக்கு மேலே உனக்கு எந்த மரியாதையும் இல்லை. உன்னை நம்புனதுக்கு தான் என் குடும்பம் இதுக்கே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உன் கூட வெளியில வந்ததே பெரிய தப்புனா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா? உன்னை இதோட விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என் பக்கம் வந்த உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்திடுவேன், போ அங்கிருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இதுக்கு மேலே இருந்தால் பெரிய பிரச்சனை வந்துரும்னு சொல்லி அவமானப்பட்ட குமார் அங்கேருந்து உடனே கிளம்பி போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று சுகன்யா பார்த்துக்கிட்டே இருக்க சுகன்யா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்ன இந்த அரசி இவ்வளோ கோவப்படுறா, இப்படி பேசுகிறா, குமாரே வெளுத்து வாங்கிட்டாளே, குமார் பயந்து போய் கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சுகன்யா மெதுவாக ரூம்குள்ளே போகும்போது அத்தை நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவும் என்ன அரசி, என்ன உனக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்க, போதும் போதும், எனக்கு நீங்கள் செஞ்ச உதவியால் என் குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டு நின்ன வரைக்கும் போதும். இனிமேல் அந்த குமாரை பற்றி ஏதாவது என்கிட்ட பேசி என் மனசை மாத்தலாம்னு நினச்சிங்க, நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் என் அப்பா அம்மான்னு என் பழனி மாமா கிட்ட கூட சொல்லுவேன். அப்புறம் உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. பழனி மாமா உங்களை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. இப்போ தான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, என்னால் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் பொறுமையாக போகிறேன். ஆனால் இன்னொரு தடவை இந்த குமார் ரொம்ப நல்ல பையன், அவன்கிட்ட பேசுன்னு சொல்லி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து நின்னீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னால் பெரிய பிரச்சனை வந்துடும், அப்புறம் அத்தைன்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை இருக்காது உங்களுக்கு, போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவமானப்பட்ட சுகன்யா ரொம்ப கோவமாக அரசியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கே போகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க ராஜி நினைக்கிறாங்க, அரசி மனசு மாறிட்டா, திருந்திட்டா, கண்டிப்பாக இனி இந்த குமார் நினச்ச எதுவும் நடக்காது, அரசி கண்டிப்பாக படித்து பெரிய ஆளாவா, அதுவே போதும். நாம் முன்னாடியே அரசிக்கிட்ட பேசியிருக்கணும், இப்பயாவது அரசி திருந்தி அவள் படிக்கணுன்ற ஆசை வந்து குமாரை பற்றி புரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க ராஜி.